நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள்.
எங்கேயுமே இல்லாத இந்தியாவில் எல்லாத்துக்கும் மருத்துவ காப்பீடு இருக்கு. ஆனால் போக்குவரத்து தொழிலாளி ஓய்வான பிறகு மருத்துவ காப்பீடு இல்லை.
ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை பார்த்து இவ்வளவு மோசமான நிலைமை என்பது
இதுவரைக்கும் திமுகவோட பலமா இருந்தது அரசு ஊழியர்கள். பேங்க்ல சேர்த்து வச்ச பணத்தை ஏடிஎம்ல எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் அரசு ஊழியர்களை ஏமாத்தி திமுக ஓட்டு வாங்கிடுவாங்க. ஆனா 2026 தேர்தலுக்கு திமுகவுக்கு எதிராக அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களோட குடும்பம், சொந்த பந்தங்கள் எல்லாருமே பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அரசு ஊழியர்களோட போராட்டம் பத்தியும் போராட்டத்தால பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு பத்தியும் செய்தி வெளியிடக்கூடாதுன்னு பத்திரிகை மற்றும் ஊடகங்களுக்கு திமுக அரசு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. ஆளுங்கட்சியோட அடக்குமுறைக்கு பயந்து எதிர்ப்பு செய்திகளும் பெருசா வெளியில வரல. ஆனாலும் போராட்டங்களை தடுக்க முடியல. அரசு ஊழியர்கள், அரசோட ஒப்பந்த ஊழியர்கள், தற்காலிக ஊழியர்கள் எல்லா தரப்புமே இந்த பிரச்சாரத்துல இறங்குறாங்க. தங்களோட பிரச்சனை மட்டும் இல்லாம பொதுமக்களோட பிரச்சனைகள் பத்தியும் அரசு ஊழியர்கள் பேசுறாங்க. சங்கங்களை தாண்டி இந்த பிரச்சாரத்துல குதிக்கிறாங்க. சாலை பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், கூட்டுறவு ஊழியர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் வரிசையில இப்போ போக்குவரத்து ஊழியர்களும் திமுக அரசுக்கு எதிரான போராட்டத்துல சேர்ந்திருக்காங்க. மதுரையில 7 நாளை கடந்து நடக்கும் அரசு ஊழியர்களுடைய போராட்டத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு கூட அதிகாரிகள் அழைச்சு பேசல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறதால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அரசு பணிகளும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில அறிவிச்ச பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும், ஓய்வு பெற்றவர்களுக்கான பண பலன்களை உடனடியா வழங்க வேண்டும், பணிபுரிவோர் ஓய்வு பெற்றோர் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. பகல் இரவு என தொடரும் இந்த போராட்டம் குறித்து திறனற்ற தமிழக அரசோ, அமைச்சர் சிவசங்கரோ, போக்குவரத்து கழக நிர்வாகமோ இதுவரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு கூட செவி சாய்க்கல. எல்லா போராட்டத்தையும் போலீஸ் மூலமா அடக்க நினைக்கிறாங்க. நாங்க தக்க பதிலடி 2026 தேர்தல்ல கொடுக்க போறோம்னு ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு எதிராக திரண்டு நிக்கிறாங்க அரசு ஊழியர்கள். இந்த போராட்டத்துல திமுக கூட்டணி கட்சிகளோட தொழிற்சங்கங்களும் இருக்கிறதால ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பெரிய நெருக்கடியே உருவாயிருக்குன்னு சொல்லலாம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய 7வது நாள் போராட்டம் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மாநில அரசாங்கம் 1/4/2003க்கு பின்பாக பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்நடத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். 90,000 பேர் தற்போது புதிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் பழைய பென்ஷன் திட்ட அடிப்படையில் ஏற்கனவே திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் இவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்நடத்த வேண்டும் என நாங்கள் எங்களுடைய பிரதானமான கோரிக்கையாக அரசுக்கு முன்பாக முன்வைத்திருக்கிறோம். கடந்த 15வது ஊதிய ஒப்பந்தத்தில் ஏறக்குறைய 21 மாதம் 24 மாதங்களுக்கான அரியர்ஸ் கொடுக்கப்பட வேண்டும். அதில் 12 மாதங்களுக்கான அரியர்ஸ் தொகையை அவர்கள் ஏறக்குறைய ஒரு 500 கோடி ரூபாயை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்காமல் 64 சங்கங்களை வைத்துக் கொண்டு ஒப்பந்தம் போடப்பட்டதுனால போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 500 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் இழப்பு ஏற்பட்டது. ஏறக்குறைய ஒரு 270 கோடி ரூபாய் அரசாங்கம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதை 4 தவணைகளில் கொடுப்பதாக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. தற்போது வரை ஒரு தவணை கூட அரசாங்கம் அதை கொடுக்கவில்லை.
தொடர்ந்து ஒரு 25 மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு அவருடைய பண பலன்கள் இது வரைக்கும் வழங்கலை. மருத்துவ காப்பீடு சம்பந்தமா தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த மருத்துவ காப்பீடும் அவங்க இது வரைக்கும் அதற்கான எந்த இதுவும் சொல்லலை. இந்த மருத்துவ காப்பீடு என்பதை நாங்கள் கேட்கிறோம். அதே போல இன்றைக்கு வந்து தமிழகம் முழுவதும் குறைந்தபட்ச பென்ஷன் என்பது ஒரு 3050 ரூபாய் வாங்கிக்கிட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொழிலாளி இருக்காங்க. ஒரு குறைந்தபட்ச பென்ஷன் இன்னைக்கு எல்லா துறைகளிலுமே 7850 என்ற அடிப்படையில் இருக்கு. அதையும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
எங்கேயுமே இல்லாத இந்தியாவில் எல்லாத்துக்கும் மருத்துவ காப்பீடு இருக்கு. ஆனால் போக்குவரத்து தொழிலாளி ஓய்வான பிறகு மருத்துவ காப்பீடு இல்லை. அதை வந்து டபுளாக அரசு ஊழியர் என்ன கொடுக்குறாங்களோ அதை விட டபுளாக நீங்கள் பிடித்தம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கொள்ளணும். அதை நாங்கள் ஏற்றுக்கிறல. அரசு ஊழியருக்கு என்ன மெத்தடோ அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியாச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இதுவரை அதை அமல்படுத்தவே இல்லை. இப்படி பலகட்ட போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ தொடர்ந்து ஏழாவது நாள் அரசாங்கம் எந்த விதமான கூப்பிட்டு பேசுறதுக்கான எந்த சோர்ஸும் தெரியல. இப்படி போக்குவரத்து தொழிலாளிக்கு எதிராக இந்த அரசாங்கம் கடுமையான நஷ்டம் நஷ்டம் சொல்லுது. தொழிலாளினால எந்த நஷ்டம் கிடையாது. அரசாங்கத்தினுடைய கொள்கை, அதிகாரியினுடைய கொள்கையினாலதான் இந்த துறை வந்து நஷ்டம் அடையுது.
அரசாங்கம் பாராமுகமாக இருக்கிறது. ஓய்வு பெற்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசு முன்வரவில்லை. ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை பார்த்து இவ்வளவு மோசமான நிலைமை என்பது இந்த போக்குவரத்து கழகத்தில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். 6 நாளாக நாங்கள் போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு இதுவரையும் ஒரு ஜனநாயக அரசு என்று சொன்னால் உடனே போராடுகிற தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி என்ன கோரிக்கை, என்ன எங்களால் செய்ய முடியும் என்பதை அரசு சொல்ல வேண்டும். ஆனால் இந்த அரசு ஒரு எதேச்சதிகாரமாக பேச்சுவார்த்தையை கூட நடத்த தயாராக இல்லாமல் இருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.